நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? உங்க பேரு? ரேவதி. நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க? விழுப்புரம் மாவட்டம். உங்க சொந்த ஊரு? செஞ்சி. அப்பா அம்மா என்ன செய்யறாங்க? சரி, ஆ சரி. இப்ப என்ன படிக்க போயிருக்கீங்க நீங்க? எம்பிபிஎஸ். எத்தனாவது ஆண்டு இது படிக்கிறது? ஆ ரைட், ஃபைனல். ரைட், நல்லா படிங்க, வாழ்த்துக்கள். அப்புறம் இப்போ அந்த பிரச்சனைகள்ல வந்து எப்படி உங்களுக்கு அங்க இருந்தது சூழ்நிலை? உங்க காலேஜில் பிரச்சனை இல்லை, ரொம்ப பாதுகாப்பாக தான் இருந்தீங்க. சரி சரி. ஓ ஓ வெளியில நடக்கிற சம்பவம் உங்களுக்கு பதற்றத்தை உருவாக்கிடுச்சு, பயத்தை உருவாக்கிடுது. அதை கருதி தான் இப்ப நீங்க வர்றீங்க. அது ரைட். அரசாங்கத்தினுடைய உதவிகள் எல்லாம் எப்படி நீங்க கையாண்டீங்க? ரைட் ரைட். அதான் இந்த செய்தி கேட்ட உடனே மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் நம்ம துறைக்கு அந்த வந்து உடனடியாக செயல்படுத்துறதுக்கு உண்டான அந்த அறி அறிவிப்புகள் எல்லாம் வழங்கப்பட்டது. அந்த அடிப்படையில் நாம் உங்களுக்கு தொடர்பு கொள்றதுக்காக அங்கே வந்து ஃபேஸ்புக் குரூப் ஒன்று இதை பண்ணி அமைச்சு அது மூலியமாக உங்களுக்கு தொடர்பு கொண்டு அந்த தூதரங்க இந்திய தூதரகத்தின் மூலமாக அந்த உதவிகளை நீங்கள் பெறுறதுக்காக அந்த வழிகள் துறை சார்பாக செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் நேற்றைக்கு நாற்பத்தொன்பது பேர் வந்திருக்காங்க. வந்தவங்க எல்லாம் பாதுகாப்பான முறையில் வந்திருக்காங்க. அவங்க பெற்றோர்களும் சில பேர் வந்தாங்க, சில பேருடைய பெற்றோர் வரல. இருந்தாலும் முதலமைச்சருடைய உத்தரவு என்னன்னா, எந்தெந்த பிள்ளைங்க வர்றாங்களோ அவங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ எந்த ஊரை சேர்ந்தவங்களோ அவங்களுடைய இல்லம் வரையிலும் கொண்டு போய் பாதுகாப்பாக துறை சார்பாக அதிகாரிகள் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய உத்தரவு. அதுதான் நம்ம நேற்றிலிருந்து செய்து நிற்கிறோம். இன்றைக்கு கூட இங்கே தான் சென்னையில் தான் இருக்கிறேன். இப்போ பல்வேறு விமானங்கள்ல எண்பத்தி நாலு மாணவர்கள் வர இருக்கிறாங்க இன்னைக்கு. உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு என்ன டைமுக்கு வர்றீங்க நீங்கள்? அஞ்சரைக்கு. ஆ ரைட், அஞ்சரைக்கு நீங்கள் மாலை இங்கே சென்னை வந்து சேருவீங்க. சரி, ரைட். அப்பா அம்மாவுக்கு எல்லாம் தகவல் கொடுத்துட்டீங்களா? ஃபோன் அடிச்சிட்டிங்களா? சரி சரி. பதினாலாம் வந்து பாதுகாப்பாக வாங்கினீங்க. உங்களுக்கு அனைத்து ஏற்பாடும் செய்திருக்கு. அங்கே உணவு உணவு மற்றும் எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்காங்க. நீங்கள் அது சரியான முறையில் பயன்படுத்தின்னு அரசாங்கம் சொல்கிற அந்த இதை கடைப்பிடிங்க. நீங்கள் சென்னைக்கு வந்த உடனே, ஏர்போர்ட்டுக்கு வந்த உடனே நாங்கள் அரசு சார்பில் முதலமைச்சர் சார்பாக உங்களை வரவேற்போம். வரவேற்று உங்கள் பெற்றோர்களிடத்துல உங்களை ஒப்படைப்போம். சரிங்களா? ரைட் ரைட், நல்லா ரைட். நன்றி நன்றி நன்றி. நம்ம நீங்கள் முதலமைச்சருக்கு தான் சொல்லணும். முதலமைச்சர் சொல்கிறாரு, நாங்கள் செய்கிறோம். ஆ ரைட்டுமா, நல்லதுமா, நல்லது. ரைட், நன்றி நன்றி. பாக்க பாதுகாப்பாக வாங்க. நன்றி நன்றி. ரைட், வாழ்க வளமுடன். ரைட்.